KARUTV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் KARUTV. நான் எம் Ajith ரோஷன். கரூர் சம்பவத்தை பத்தி நம்ம Ajith அவர் என்ன சொல்லியிருந்தாரு, அதை வந்து நம்ம மிஸ்டர் மிதுன் கார்த்தி அவர்கள்ட்ட கேட்க போறோம். வணக்கம் Ajith அவர்கள் வந்து ஒண்ணு பேசியிருந்தார்ல கரூர் சம்பவத்தை பத்தி, அவர் மட்டும் வந்து இதுக்கு காரணம் இல்ல, இதுல மக்கள் ஊடகங்கள் மட்டும் தான் காரணம்ன்றாங்க.
வணக்கம்.
அந்த தனிப்பட்டவர் யாரு?
vijay மட்டும் வந்து குறிப்பிடல, மக்களும் காரணம், மீடியாவும் காரணம், ஏன் நாங்களும் காரணம்.
கிரிக்கெட் கிரவுண்ட்ல நடக்காத கூட்ட நெரிசல் ஏன் நடிகர்கள் வர்றது தியேட்டர்ல ஆடியோ ரிலீஸ்ல மட்டும் ஏன் இது மாதிரி கூட்ட நெரிசல் நடக்குது? vijay அவர்கள் வந்து இப்ப இது மாதிரி கரூருக்கு போயிருக்காரு, அங்க மட்டும் ஏன் அந்த மாதிரி கூட்ட நெரிசல் நடந்துச்சு? ரசிகர்கள் பண்ண தப்பா இது, இல்ல vijay பண்ண தப்பா இது?
இப்போ வந்து vijay வந்து கடவுளாக நினைக்கிறாங்க எல்லாருமே.
அப்ப அரசியல் தலைவரா நினைக்கலையா?
ஆமாம், கடவுளாக நினச்சிட்டு அவருக்கு பின்னாடியே போயிட்டு இருக்காங்க. அதனால வந்து கூட்ட நெரிசலாகி 41 பேர் உயிரிழந்திருக்காங்க. கிரிக்கெட் அந்த மாதிரி ஏன் நடக்குதுன்னா, இப்போ கிரிக்கெட்டை பார்த்தீங்கன்னா உட்காரதுக்கு வசதி வச்சு உட்காரவங்க மட்டும்தான் விட்டுட்டு மிச்சம் எல்லாருமே வெளியே தான் நின்றுட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. ஆனால் எல்லாருமே உள்ளே சேர்ந்து வந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பின்னால் தள்ளிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு மிதிச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஆனனால கூட்டம் நெரிசல் ஆயிருக்கு.
ஏன் வந்து ரசிகர்கள் வந்து நடிகரை கடவுளா பாக்குறாங்க?
அவங்க வந்து நடிக்கிற படத்தில் வந்து அவர் சூப்பர் ஹீரோவாக இருக்காங்க. அதே மாதிரி ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க, அதை பார்த்து அவங்க கடவுளாக நடத்துகிறாங்க. அது ஃபுல்லாக ஒரு ஸ்கிரிப்ட்லாம். அதே மக்களுக்கு இன்னும் புரியலை, சுத்தமாக புரியலை. அதை போய் vijay பார்த்துக்கிட்டு அவர் வந்து ஒரு படத்தில் நடிச்சிருப்பார், யாரையாச்சும் காப்பாற்றிருப்பாங்க கில்லி அது மாதிரிலாம். அதை பார்த்துட்டு இவங்க வந்து vijay ஒரு கடவுளாக நினச்சிட்டு அவர் பின்னாடியே எல்லாருமே சுற்றுறாங்க. அவர் வந்து வெளியே வந்துட்டு ஹாய் காட்டுறது, ஒரு பாட்டுக்கு டீனான எடுத்து கொடுத்துருக்காங்க, அதையே போய் பிரேக்கிங் நியூஸாக போட்டிருக்காங்க.
அதை ஏன் BREAKING NEWS ஆ போடணும்?
அவர் வந்து ஒரு பாட்டுக்கு டீ கொடுத்துட்டாங்களாம், பெரிய விஷயம். ஏன் நான் நினச்சா கொடுனா தண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம், பிரியாணி எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம், அதான் பிரேக்கிங் நியூஸாக போட மாட்டாங்களே. அவர் என்ன சிஎம்மா பிஎம்மா? இன்னும் அரசியல்லையே அவர் கற்றுக்கல, அது கூட அவருக்கு பிரேக்கிங் நியூஸில் அதெல்லாம் போடணும். ஏன் சிஎம் ஏதாச்சும் பண்ணால் கூட பிரேக்கிங் நியூஸில் போடலாம்ல, ஏன் போட மாட்டேங்கிறாங்க? பிஎம் ஏதாச்சும் பண்ணால் கூட பிரேக்கிங் நியூஸில் போடலாம்ல, ஏன் போட மாட்டேங்கிறாங்க? அவர் ஏதாச்சும் கோயிலுக்கு போனால் கோயிலேருந்து ஃபுல்லாக வந்து வீடியோ எடுத்து பிரேக்கிங் நியூஸாக போட்டுருவாங்க. அவர் வந்து இப்போ வெளியே எடுத்து இப்படி காட்டினா BREAKING NEWS, அவர் வந்து உள்ளே போய் படுத்தா BREAKING NEWS, மக்களே அப்படின்னு சொன்னால் பிரேக்கிங் நியூஸில் வந்துடும்.
பர்மிஷன் கொடுக்கலன்றாங்க கரூர் ஹாஸ்பிட்டல் போறதுக்கு. அப்ப கரூரை தாண்டி மதுரையில தேவர் ஜெயந்தி நடந்துச்சு, அங்க மட்டும் எப்படி வந்து தவெக பொதுச் செயலாளர் புஷி ஆனந்துக்கு மட்டும் எப்படி பர்மிஷன் கொடுத்திருப்பாங்க?
அவர் போய் கேட்கவே இல்லைங்க.
கேட்காமையே பர்மிஷன் கொடுக்குறான்னு சொல்லியிருக்காங்க. சரியான அலுப்பு பிடிச்சாங்க, சோம்பேறி. ஏசி ரூம்லேயே படுத்துட்டு இருப்பாரு.
கரூருக்கு கொடுக்காத பர்மிஷன் எப்படி தேவர் ஜெயந்திக்கு மட்டும் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்துக்கு மட்டும் கொடுத்துருப்பாங்க?
இவர் கேட்கவே இல்லை. கேட்காமலேயே இல்லை அவங்க கொடுக்கலன்னு நியூஸில் போட்டாங்க. ஒருவேளை கேட்டிருந்தா அவங்க கொடுக்கலன்னா அவங்க தப்பு, இவர் கேட்காம கொடுக்கலன்னா இவர் தப்பு தானே அது.
ஆமா, அதுவும் உண்மைதான். இன்னொன்னு ஒண்ணு சொல்லியிருக்காரு, எங்க மேல அன்பு காட்டுறதுக்கு வேற வழிகள்லாம் இருக்குது, நீங்க ஏன் உங்க உயிரை வந்து மாய்த்து கொள்றீங்க, எதுக்கு இது மாதிரி கூட்ட நெரிசல்ல வரீங்க, ஒருவேளை வர்றதுக்கு லேட் ஆச்சுன்னா நீங்க வீட்டுக்கு போயிட்டு சாப்பிடுறீங்களா தண்ணி குடிக்கிறீங்களோ பண்ணிட்டு வரலாம்ல, வயிறை காய வச்சுட்டு எதுக்கு நிக்கிறீங்கன்னு அஜித்குமார் அவர்கள் ஏன் வந்து இந்த தகவலை வந்து இங்க முன்வைக்கிறாரு? அப்படி கரூர்ல அது மாதிரி என்ன நடந்துச்சு?
இப்போ வந்து vijay பார்க்கணுன்ட்டு 41 பேர் போய் உயிரிழந்திருக்காங்க. இது அவர் வந்து போகும்போது 2 பேர் பைக்கில் முட்டி அவங்க வீட்டில் பார்த்துருக்காங்க. அதை கூட பார்க்காம இதான் சீன். இப்போ குஷி ஆனந்த் வந்து தேவ ஜெயந்திக்கு போய் சிலைக்கிட்ட போயிட்டு மாலை போட்டிருக்காங்க. குஷி ஆனந்த் மட்டும் ஓவர் சீன், மாலை போட்டு ஊன்றுருக்காரு. இப்படி இப்படி கேமரா மேன்ஸ் போங்கன்னு சொல்லிட்டு விடுற சொன்னா அவர் உருவ மாட்டார், உருள மாட்டார். ஏன் தெரியுமா? சீன் பண்ணால் அவருக்கு ஓட்டு கிடைக்கும். அந்த ஓட்டை வச்சு எப்படியாச்சும் நம்ம வந்து சிஎம் ஆயிடலான்ட்டு vijay அவருக்கு ஒரு பிளான் போட்டு தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஆனந்துக்கு வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பத்தி தெரியுமா?
சுத்தமாக தெரியாதுங்க. சும்மா எல்லாருமே போகிறாங்க, நம்மளும் போவோம், நம்ம மாலை போட்டுட்டு நம்ம திரும்பி வந்துடுவோம், BREAKING NEWSல வரோம் அப்படின்னு நினச்சிட்டு போய் மாலை போட்டார்.
அவங்க வண்டியில வந்து சிசிடிவி கேமரா இருந்திருக்கு. அந்த சிசிடிவி கேமரால எல்லா ஃபுட்டேஜும் பதிவாயிருக்கு. அந்த சிசிடிவி கேமராவை எதுக்காக வந்து அவங்க காட்டல?
ஏதாச்சும் உள்ள பிளான் போட்டிருப்பாங்க. அந்த பிளான் யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு ஒரு பொய்யை சொல்லிட்டு ஃபுட்டேஜை காட்டல.
ஆனா
vijay சொல்லுவாரு, ஃபுட்டேஜ் தொலைஞ்சிடுச்சு, மக்கள் கூட்டத்தோட கூட்டமாக அவங்க இழுத்துட்டு போயிட்டாங்க இப்படின்னு சொல்லுவார். ஆனால் உண்மை என்னன்னா அவர் வந்து அவர் வீட்டில் தான் வச்சுருப்பாங்க. போலீஸை விட்டு அவங்க தேட சொன்னால் ஃபுட்டேஜ் கிடச்சி அவர் மாட்டிப்பார்ல.
இப்ப அமுதா ஐஏஎஸ் அவர்கள்லாம் வந்து எப்படி டிரான்ஸ்ஃபார்மர் உடஞ்சிச்சு, ஏன் லைட் எரியாம போச்சு, எல்லா வீடியோவையும் புட்டு மாதிரி புட்டு புட்டு வச்சிருந்தாங்க. அப்ப vijay அவர்கள் காட்டியிருந்தா அந்த CBI, supreme court, high court இது மாதிரிலாம் போயிருக்கவே தேவையில்லையே.
ஸ்க்ரீன் இறக்க முடிந்தாங்க. மக்கள் அவரை உள்ள என்ன பண்ணுறாரு பார்க்கக்கூடாது, மக்கள் மூச்சு பார்க்கவே கூடாது அப்படின்னு ஸ்க்ரீனெல்லாம் மூடி இருக்காங்க. அப்போ உள்ள ஏதாச்சும் சரி நடந்திருக்கும். அது என்ன நடந்துருச்சுன்னு நம்மளுக்கு இன்னும் தெரியலை. அவர் ஃபுட்டேஜ் காட்டினானா நம்மளுக்கு தெரியும். அவர் காட்ட மாட்டேறாரு.
இப்ப இது மாதிரி ஒரு பெரிய அசம்பாவிதம் ஒண்ணு நடந்துருச்சு.
இதனால நீங்க மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நடிகர் பின்னாடி சுத்தாதீங்க. நடிகர் கூட அரசியல்வாதியா வரலாம், அவங்க பின்னாடி நீங்க சுத்தாதீங்க. உங்க குழந்தைகளை நீங்களே இறக்க வச்சு நீங்க அனாதையே இருக்காதீங்க.
இந்த வீடியோல இருந்து நம்ம சொல்ல விரும்புறது என்னன்னா, இருந்தாலும் நான் ஒரு சின்ன பையன்தான், இருந்தாலும் நான் மக்களுக்கு சொல்ல விரும்புறது என்னன்னா, நடிகர்களை நடிகர்களா பாருங்க, அரசியல்வாதி அரசியல்வாதியா பாருங்க. நடிகர்கள் பின்னாடி சுத்துறதோ அரசியல்வாதி சுத்துறதோ வேணாம். நீங்க உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க. குழந்தைங்களை எங்க கூட்டு போகணுமோ அங்க மட்டும் கூட்டு போங்க. கூட்டம் நிறைய இருக்க இடத்துக்கு குழந்தைங்களை கூட்டு போகாதீங்க. அப்புறம் கூட்டம் நிறைய இருக்க இடத்துக்கு குழந்தைங்களை கூட்டு போயிட்டு என் குழந்தை இறந்துருச்சு, இது காரணம் காவல்துறை தானே, காவல்துறை மேல பழிய போடாதீங்க. குழந்தைங்களை எங்க கூட்டு போகணுமோ அங்க மட்டும் கூட்டு போங்க. உங்க வருங்காலத்தை காப்பாத்த போறது அந்த குழந்தை தான். அந்த குழந்தைய நீங்க இறந்துட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? நடிகர்களை ரசிங்க, அரசியல்வாதிக்கு பின்னாடி ஃபாலோ பண்ணுங்க. நடிகர்கள் அரசியல்வாதியா வந்தா அவங்களையும் ஃபாலோ பண்ணுங்க. தேர்தல் வந்துச்சுன்னா நீங்க யாரு ஓட்டு போட விரும்புறீங்களோ ஓட்டு போடுங்க. இன்க்ளூடிங் அந்த நடிகர்கள் அரசியல் வராங்க, அவங்களுக்கு ஓட்டு போடணும்னாலும் ஓட்டு போடுங்க. ஓட்டு போட வேணாம்னு சொல்லல, ஆனா உங்க வருங்கால சந்ததியை நீங்க இழக்காதீங்க. அவ்வளவுதான் நான் சொல்றேன். நன்றி, வணக்கம்.
மக்களே, இந்த கரு யூடியூப் சேனலுக்கு ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க,
KARUTV பாரு, நிகழ்ச்சியெல்லாம் ஜோறு ஜோறு ஜோறு. அரசியல் பேசும், நேர்மை அங்க வீசும் வீசும் வீசும்.